கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரி இந்த சொசைட்டிக்காக கொடுக்கப்பட்ட சொத்தா அல்லது பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா?
எங்களுடைய இன்ஃபன்ட் ஹோமிலே வளர வேண்டிய பிள்ளைகள் பௌத்தாலோக மாவட்ட ஒரு குழந்தை பராமரிப்பகத்தில் சிலைக்கு முன்னால் சிரம்பு அணிவதை பழைய மாணவிகள் நாங்கள் கண்களால் பார்த்து விட்டு வந்தோம். இதற்கு மேல் எங்களுக்கு எப்படி பொறுமை காக்க முடியும்?
இப்படி ஒரு நிலையை காண வேண்டிய ஒரு காலம் வருமான்று நாங்கள் நினைக்கவும் இல்லை. எமது தலைவர்கள் கூட அப்படி நினைத்தே இருக்க மாட்டார்கள்.
கோடிக்கணக்கான சொத்துக்களுடன் கூடிய அந்த கல்லூரியை கொள்ளையடிக்க ஒரு கும்பல் திட்டமிடுகிறதா?
இன்று அந்த வழக்கினுடைய நிலை ஒரு தீர்ப்பு தருகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது.
நாங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் நிற்கிறோம். கடைசி வரக்காட்டி முட மாட்டோம்.
நிச்சயமாக இவர்கள் அனைவரும் நாளை கியாமத்து நாளையிலே அல்லாஹ்விற்கு முன் ஷாஹிதாக இருக்க வேண்டும்.
800 மாணவர்கள் படிக்க வேண்டிய அந்த கல்லூரியில் இப்பொழுது 400க்கும் குறைவான மாணவிகள்.
அதுக்கு எங்கட பிள்ளைகளை நாங்கள் ஈடு வச்சு செய்ய வேண்டிய தேவையில்லை. அப்போ பிள்ளைகளை வந்து நிப்பாட்டிட்டு உங்களுக்கு வேற திட்டம் போட்டு அதை தொடங்க இயலும்.
அல்லாஹு தாலாவால் பொறுப்பெடுக்கப்பட்ட அந்த பூமி ஒருபோதும் எங்கள் கைகளை விட்டு செல்லாதென்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரி இந்த நாட்டினுடைய முதலாவது முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரி. 1959 ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரிக்கு இப்பொழுது 63 வருடங்களுக்கும் அதிகமான வரலாறு இருக்கிறது. உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியையும் கொடுத்து மார்க்கம் தெரிந்த அரபு மொழி பேசக்கூடிய ஆலிமாக்களை உருவாக்கி அவர்கள் மூலம் இஸ்லாம் பாடத்துக்கும் அரபு மொழியை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களாகவும் அவர்களை மாற்றுவதுதான் இந்த கல்லூரியினுடைய பிரதான நோக்கம். குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற ஆதரவற்ற பிள்ளைகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கு மார்க்க கல்வியோடு சேர்த்து இந்த உலக கல்வியையும் கொடுத்து அவர்களை மார்க்கத்தின் அடிப்படையிலேயே வாழ வைப்பதற்கான தூர நோக்கு சித்தாந்தங்களுடன் கூடிய திட்டங்களுடன் தான் இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது.
அந்த கல்லெலிய மண்ணுக்கு பெருமை சேர்த்து அந்த கல்லூரியை உருவாக்கி தந்ததோடு மாத்திரம் இல்லாமல் அதற்கு தேவையான எல்லா விதமான வளங்களையும் கொண்டு வந்து சேர்த்து அனாதைகள், அனாதரவற்றவர்கள், ஏழை பிள்ளைகள், நாடு தழுவிய ரீதியில் இருக்கக்கூடிய முஸ்லிமான பிள்ளைகள் ஈமானிய கல்வியை கற்றுக்கொள்வதற்கான ஒரு அடித்தளத்தை இட வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை செய்து பொறுப்பெடுப்பதற்கு யாரும் இல்லை என்கின்ற நிலையில் விடுபட்ட பிள்ளைகளை கூட வளர்த்தெடுத்த ஒரு ஈமானிய சூழலில், ஒரு இஸ்லாமிய சூழலில் அந்த பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு தூர சிந்தனையோடு உருவாக்கி நமது கைகளில் தரப்பட்டதுதான் கல்லெலிய மகளிர் அரபு கல்லூரி என்பதனை நாங்கள் எல்லோரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
1960ஆம் ஆண்டு முதலாவது விடுதி அமைக்கப்பட்ட போது 16 மாணவிகள் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவர்களில் நானும் ஒரு சிறுமியாக அங்கே சேர்க்கப்பட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 40 வருட காலம் போகும் போது எமது கல்லூரியில பல மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து இன்று நாங்கள் காணக்கூடிய இந்த கவலைக்கிடமான நிலை வந்திருக்கின்றது. இப்படி ஒரு நிலையை காண வேண்டிய ஒரு காலம் வருமா என்று நாங்கள் நினைக்கவும் இல்லை. எமது தலைவர்கள் கூட அப்படி நினைத்தே இருக்க மாட்டார்கள். யார் செய்ததோ எனக்கென்றால் தெரியாது, ஏன் செய்கின்றார்களோ தெரியவில்லை.
இப்படி பல சமூக நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கல்லூரி கட்டம் கட்டமாக அரசாங்கத்தினுடைய பல்வேறு நிறுவனங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பதிவுகள் மூலம் இந்த சொத்துக்கள் அனைத்துமே சமூகத்துக்கான சொத்துக்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. குறிப்பாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட சிறுவர் பராமரிப்பு மற்றும் அனாதை இல்லமாகவும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தில் MRCA கீழ் 13 கீழ் 1 AC கீழ் 12 என்ற இலக்கத்திலும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலும் கூட்டிணைக்கப்பட்டதாக இன்கார்பரேட் நிறுவனமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மினுவாங்கொட கல்வி வலயத்தின் கீழ் அரச உதவிகளை பெறக்கூடிய பாடசாலையாகவும் இது அமைந்திருக்கிறது. குவைத் அரசாங்கத்தின் நிதி உதவி பெறும் நிறுவனமாகவும் அதில் பைத்தல் ஜக்காத் மூலம் அனாதைகளுக்கான உதவி பெறப்படுகின்ற நிறுவனமாகவும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இத்தனை அரசு நிறுவனங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கல்லூரி 1962ஆம் ஆண்டு தொடக்கம் அரசாங்கத்தின் மூலம் பின்பற்றப்படுகின்ற வழிமுறைகளின் அடிப்படையிலே அரசாங்கத்தின் மூலம் முன்வைக்கப்படுகின்ற அத்தனை பாடசாலை பரீட்சைகளுக்கும் அரச பரீட்சார்த்திகளாக தான் இந்த பாடசாலையிலே கல்வி கற்கின்ற மாணவிகள் பரீட்சார்த்திகளாக தோற்றியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த முறை நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் அத்தனை பேரையும் தற்பொழுதைய நிர்வாகம் அவர்களை வேண்டுமென்றே தனியார் பரீட்சார்த்திகளாக தோற்றுவித்திருக்கின்ற விடயம் இப்பொழுது சமூகத்துக்கு மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே பேசப்படுகிறது. இவர்கள் ஏன் இத்தனை வருட காலமாக, கிட்டத்தட்ட 63 வருட காலமாக அரசு பரீட்சார்த்திகளாக தோற்றுகின்றவர்களை தனியார் பரீட்சார்த்திகளாக தோற்றினார்கள் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் முகமாகவும் இந்த கல்லூரிக்குள்ளே நடக்கின்ற இன்னோர் அன்ன பிரச்சனைகள் தொடர்பாக கலந்துரையாடி அதற்கான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற கோணத்துக்காக அண்மையிலே பெற்றோர்கள் ஒரு கலந்துரையாடலையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். குறிப்பாக ஒரு ஸ்கூலோட டெவலப் சம்பந்தமாக, ஒரு ஸ்கூலோட முன்னேற்றம் சம்பந்தமாக அந்த ஸ்கூலை வழிநடத்தக்கூடியவங்க ஒன்றிணைந்து அது தொடர்பான திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களை தான் பெற்றோர்களிடம் முன்வைப்பார்கள். ஆனால் முதன்முறையாக இந்த கல்லூரியை நாங்கள் மீட்டெடுத்து எங்களுடைய பிள்ளைகள் உட்பட இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு சரியான கல்வியை கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் ஒன்று சேர்ந்து கலந்தாலோசிக்கின்றார்கள். இது எங்கே நடைபெறும் என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் ஏன் இந்த மாணவிகள் இந்த முறை தனியார் பரீட்சார்த்திகளாக தோற்றுவிக்கப்பட்டார்கள்?
காபோதா சாதாரண தர பரீட்சைக்கு தனியார் பரீட்சார்த்திகளாக விண்ணப்பித்திருக்கின்ற ஒரு விடயம் எல்லோருக்கும் மனவேதனை. அதனை நாங்கள் சும்மா விடவில்லை. உங்களுக்கு தெரியும், 64 வருடங்கள் எங்களுக்கு கிடைத்து கொண்டிருந்த அந்த வரப்பிரசாதங்களை நிறுத்துவதற்கு அமைச்சரவைகளுக்கும் முடியாது. சட்டத்திலே அது சட்டத்தின் முன் அதை நாங்கள் கேள்விக்குட்படுத்தினால் அது எந்த விதத்திலும் அனுமதிக்க முடியாத ஒரு செயல் என்பதை நாங்கள் நன்கு விளங்கி இருக்கின்றோம். இதிலே ஒரு சதி நடந்தது. உண்மையில் அதுதான் நான் அந்த வேலைக்கு பின்னால் ஓடியவள் என்ற அமைப்பிலே பெயர்களை குறிப்பிட அஞ்சப் போவதும் இல்லை. எந்த அடிப்படையில் எங்கள் பிள்ளைகளை தனியார் பரீட்சார்த்திகளாக விண்ணப்பித்தார்கள் என்று கேள்விகளை கேட்டால் அவர்களிடம் பதில் இல்லை. கல்வி அமைச்சர் அவருடைய வாயால், நானும் அந்த இடத்திலே எங்களுடைய முன்னாள் அதிபர் ஜலீலா அதிபர் அவர்களும் தான் கல்வி அமைச்சருக்கு முன்னால் அமர்ந்து எங்களுக்கு முன்னால் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அல்லது 13ஆம் தேதி என்று நினைக்கின்றேன், இந்த முறையும் பாடசாலை பரீட்சார்த்திகளாக விண்ணப்பிக்குமாறு அவர் சொல்லியும் கூட அதனை செய்யவில்லை. அவ்வாறு அவருடைய பேச்சை தட்டும் அளவிற்கு எங்களுடைய நிர்வாகிகள் அங்கே விளையாடி இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அடுத்த பரீட்சைக்கு முன்னர் எங்களுடைய பாடசாலையின் நிலைமையை வளமைக்கு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம்.
இன்னொரு பக்கம் ஒவ்வொரு வருடமும் 800க்கும் அதிகமான மாணவர்கள் இந்த கல்லூரியிலே கல்வி கற்று வருவார்கள். இந்த வருடம் ஆரம்பிக்கின்ற பொழுதும் கூட 800க்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதன் தரவுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது 400க்கும் குறைவான மாணவர்கள் தான் இப்பொழுது கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் 400க்கும் அதிகமான மாணவர்கள் இந்த பாடசாலையை விட்டு சென்று விட்டார்கள்.
அந்த பிரின்சிபல் வந்து எங்களோட பிரியாவிடை மீட்டிங்கில் வச்சு சொன்னால், இந்த காலேஜ் வந்து வீழ்ச்சியின் பக்கம் இல்லை, இன்னும் முன்னேறி கொண்டு தான் போய் கொண்டிருக்கிறேன் பிரின்சிபல் சொன்னாங்க. ஏறக்குறைய 800 புள்ளால் ஈக்க வேண்டிய காலேஜில் இப்போ ஒரு 400 புள்ளால் தான் ஈக்கிறதா இருந்தா இது வீழ்ச்சின்னு விளங்குறலன்னு சொன்னா யாருக்கு சரி? அப்போ அதுவே அது ஒரு மடமைத்தனமோ இல்லாட்டி என்னன்னு செல்ல விளங்குறது இல்லை. முன்னோர்கள் செஞ்சு வச்ச இந்த காலேஜை வந்து அவங்க வீழ்ச்சியும் பாதையில் இழுத்துன்னு போகிறது நாங்கள் செல்லல, சில மிச்சம் பேர் செல்றாங்க வந்து அவங்க ஏதோ ஒரு நோக்கத்தில் போகிறாங்க. நாங்கள் ஃபயாஸ் அலீம் சார்கிட்ட கேட்கறது என்னண்டா, உங்களுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்குமா இருந்தால் நீங்கள் அதை பகிரங்கமாக செல்லுமே. ஏனண்டா நீங்கள் செய்கிறது வந்து பிஸ்னஸ் அண்டா சாமான்களோட மாதிரி அல்ல, இது வந்து நீங்கள் புள்ளைகள்ட மனிதர்கள்ட எங்களோட வாழ்க்கையோட தான் நீங்கள் விளையாடுறது. உங்களை அறிஞ்சோ அறியாமலோ எங்களோட சமூகத்துக்கு ஒரு பெரிய அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறது. நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டீங்களேண்டாக்கா எங்கட இப்படி இது இன்டர்நேஷ்னல் காலேஜ் உண்டு ஆக்கணும், வெளிநாட்டுகளில் காலேஜுகளோட மெர்ஜ் பண்ணி நாங்கள் வேறு லெவலில் செய்யணும். உன்ஷால நல்ல திட்டம், அதுக்கு எங்கட பிள்ளைகளை நாங்கள் ஈடு வச்சு செய்ய வேண்டிய தேவையில்லை. அப்போ பிள்ளைகளை வந்து நிப்பாட்டிட்டு உங்களுக்கு வேறு திட்டம் போட்டு அதை தொடங்கிடும். எங்களோட உங்களுக்கு இப்படி உங்களோட எங்களுக்கு மல்லு கட்ட வேண்டிய தேவை ஒன்று இல்லை.
நான் நினைக்கின்றேன், இறுதியாக நடைபெற்ற கூட்டத்தின் போது கல்லூரியில் கிட்டத்தட்ட 600க்கு மேற்பட்ட மாணவர்கள் படித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அதே கலையகத்திலே நான் ஒரு வாரத்துக்கு முன்பு மாணவர் தொகையை நான் எடுத்து பார்த்தபோது புதிய கல்வியாண்டு ஆரம்பிக்கப்பட்டும் 2 வகுப்புகளுக்குரிய வரவு டாப்புகள் தயாரிக்கப்படாத நிலையில் இருந்தது. இது புதிய மாணவியர் அனுமதிக்கு பின்னர் எடுக்கப்பட்ட தொகை. 365 மாணவிகள் இருப்பதை நான் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நாங்கள் வெற்றி அடைவோம். அல்லாஹு தாலாவால் பொறுப்பெடுக்கப்பட்ட அந்த பூமி ஒருபோதும் எங்கள் கைகளை விட்டு செல்லாதென்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
நாங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் நிற்கும், கடைசி வரக்காட்டி முட மாட்டோம். அதனால நீங்க எங்களோட கை கோர்த்து இருக்கும் வரையில தான். நீங்க எப்ப ஃபெடப்பாய் புள்ளையில விளக்கிட்டு போக ஆரம்பிப்பீங்களோ, ஆனா நான் ஒன்று செல்லேன் அப்படியே விளக்குன்னு சொன்னா நாங்க எல்லாரும் ஒரே டிப்ல விளக்குவோம். நாங்க அதுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த நாங்கள் ஜெம்மியத்துல் உலமா ஊர்ல ட்ரஸ்டி போர்டுக்கும் சும்மா கொடுத்துட்டு வரல, லெட்டர் சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். இந்த ஹஜ் ஃபெஸ்டிவல் லீவுக்கு முன்னால உங்களோட முன்னெடுப்புகள் நீங்க நடக்கலையா, நீங்க நினைச்சுக்கோங்க உங்களோட காதுகளுக்கு எட்டும் காலேஜ் மூடுறதுக்கு போறாங்க போல மாணவியல் இல்லை. எல்லா அது அப்படியே சொன்னேன், உங்களோட ஊர்ல மக்கள் எத்தனோ பேர் சப்ளையர் ஆகிக்கிறாங்க, இவங்க சப்ளை பண்ணதுக்கும் எங்களோட புள்ளைகள் உள்ளுக்கிக்கணும்.
இவ்வாறு மாணவிகள் விலகிச் செல்கின்றமைக்கு பெற்றோர்கள் பல்வேறு காரணங்களை கூறுகின்றார்கள். குறிப்பாக அந்த பாடசாலைக்குள்ள பாடங்கள் சரியா நடக்கிறது கிடையாது, சரியான டீச்சர்ஸ் கிடையாது, உயர்தரம் கற்கக்கூடிய மாணவர்களுக்கான சரியான வழிகாட்டல்கள் கிடையாது. எனவே எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் அங்கு கொண்டு போய் சேர்த்தது மார்க்க கல்வியோடு சேர்த்து இந்த உலக கல்வியையும் கற்பதற்காக வேண்டி. அப்படி இருக்கின்ற பொழுது இவை எதுவுமே நடக்கவில்லை என்றால் எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னாவது என்ற கேள்வியை ஏற்படுத்திதான் இந்த மாணவிகள் விலகியதாக சில பெற்றோர்கள் கூறுகிறார்கள்.
போன முறை 8 வருடங்கள் படித்தும் ஷஹாதால பாஸ் பண்ணாத பிள்ளைகள் ஒரு பிள்ளை கூட்டத்தை ஒதுக்கினாங்க. அப்ப இப்படி 8 வருஷம் படிச்சும் எந்த சஹாதாவும் இல்லாமல் அந்த புள்ள வெளியேறினா அதை விட ஒரு துப்பாக்கியசாலி இருக்குமா? அப்போ அது பேரண்ட்ஸுக்கு கவலை இல்லையா? பேரண்ட்ஸ் அதுக்காக நாங்க கொண்டு போய் விட்டுறோம். எங்கட சல்லி 15,000 மண்ணுக்கண்டா அந்த மண்ணால தானே அவங்களோட சம்பளம் கொடுக்குறாங்க. உண்மையிலே நான் இது உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இல்லை. நான் அந்த நிர்வாகத்தோடையும் அந்த அங்க யார் யார் முகாமைத்துவத்தில் இருக்கிறாங்களோ அவங்களோட கேட்கணும்.
பண முதலைகள் சூறையாடுவதற்காக வேண்டி எத்தனையோ சொத்துக்களை இழந்து விட்டோம். இருக்கக்கூடிய சொத்துக்களையும் இந்த கல்லூரி நாமத்தையும் சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும் என்ற கடைசி யுத்தத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் போதுமானவன். இதிலே அல்லாஹுக்குடைய நீதி கிடைக்கும் என்று நம்புகின்றோம். எமது ஊரிலிருந்து இந்த கலாசாலைக்கு வக்குவு செய்யப்பட்ட கோடிக்கணக்கான சொத்துக்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய இந்த எமது கல்லூரியில் நோன்பு மாத கட்டணம் 14 நாளைக்குரிய சல்லியை கொடுக்காத அந்த பிள்ளைகளை எமது ஊரிற்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த பிள்ளைகள் எத்தனை ஆசையோடு வந்திருக்கும்.
இந்த பாடசாலையிலே உருவாகி இருக்கின்ற அத்தனை பிரச்சினைகளுக்கும் தற்பொழுதைய நிர்வாகம்தான் காரணம் என்ற பகிரங்கமான குற்றச்சாட்டுக்கள் பெற்றோர்கள் சார்பாக முன்வைக்கப்படுகின்ற நிலையில், இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தேடி பார்க்கின்ற பொழுது இந்த நிறுவனத்தினுடைய, இந்த கல்லூரியினுடைய கான்ஸ்டிடியூஷன் படி சரியாக ஒவ்வொரு 3 வருடத்துக்கும் ஒரு முறை பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு அந்த பொதுக்கூட்டத்திலே தெரிவு செய்யப்படுகின்றவர்கள் தான் கல்லூரியினுடைய நிர்வாகிகளாக செயற்பட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக 1998ஆம் ஆண்டுதான் இறுதியான AGM நடத்தப்பட்டிருக்கிறது. அப்படின்னா 26 வருடங்களுக்கும் மேலாக AGM நடத்தப்படாமலேயே இருந்திருக்கிறது. 1998ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட நிர்வாக சபையினுடைய அங்கத்தவர்கள் தான் இன்னமும் சட்ட ரீதியான நிர்வாக சபை அங்கத்தவர்கள் என்ற வகையிலே இலங்கை முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் மூலம் பெறப்பட்ட அவர்களினுடைய முத்திரை பொதிக்கப்பட்ட RTI மூலம் பெறப்பட்ட இந்த டாக்குமெண்ட், அதற்கான சான்று, இந்த டாக்குமெண்ட்ல இருக்கிறவங்க இப்பொழுது அந்த கல்லூரியினுடைய நிர்வாகிகளாக இருக்கின்றார்களா என்றால் அப்பொழுது இருந்த ட்ரெஷரர் மட்டும்தான் இப்பொழுது அந்த கல்லூரிக்குள்ளே இருக்கின்றார்கள். எனவே அந்த ட்ரெஷரர் தவிர்ந்த ஏனைய அத்தனை பேருமே சட்ட ரீதியாக இந்த நிர்வாகத்துக்குள் வரவில்லை என்ற குற்றச்சாட்டு பகிரங்கமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒரு வழக்கும் அத்தனகல்ல நீதவான் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டு அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நாங்கள் இந்த கல்லூரியை மீட்டெடுக்கின்ற இந்த பணியிலே கிட்டத்தட்ட 1.5 வருட காலமாக வழக்கு பேசி இன்று அந்த வழக்கினுடைய நிலை ஒரு தீர்ப்பு தருகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. அதுவும் ஏதோ வெற்றி கிடைக்கின்ற ஒரு கட்டத்தில் இருக்கிறது என்பதனை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள வேண்டும்.
அதே நேரம் இந்த நாட்டுக்குள்ள இருக்கின்ற ஆதரவற்ற அனாதை பிள்ளைகளை ஒன்றிணைத்து அவர்களுக்கு மார்க்க கல்வியையும் கொடுத்து உலக கல்வியையும் கொடுத்து அவர்களை மார்க்கம் சொல்கின்ற விதத்திலேயே வாழ வைக்க வேண்டும் என்ற இந்த கல்லூரியை ஆரம்பித்த அந்த ஆரம்பிப்பாளர்களினுடைய தூர நோக்கு சிந்தனையும் கூட இப்பொழுது மெதுமெதுவாக தவிடுபொடியாகி கொண்டிருக்குது. ஏன்னா அதே கல்லூரியிலே கற்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக ஆதரவற்ற மாணவர்களை போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்புவதும் அந்த மாணவர்கள் எங்கிருந்து வந்தார்களோ அங்கேயே அவர்களை மீண்டும் அனுப்புவது என்று மிகப்பெரிய அநியாயங்கள் கல்லூரிக்குள்ளே நடப்பதையும் அங்கு இருக்கின்ற பழைய மாணவிகள் உறுதி செய்தார்கள்.
1962ஆம் ஆண்டு அனாதை இல்லம் ஆரம்பிக்கப்பட்டது. அனாதை இல்லம் ஆரம்பிக்கப்பட்ட செய்தியை எங்களுடைய இரண்டாவது மேகசின் 1963 வெளியிடப்பட்ட மேகசினிலே போட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நல்லறிவை கொடுத்து முஸ்லிம் பிள்ளைகளாகவே அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது ஒரு பெரிய குறிக்கோளாக அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தந்தை இழந்த பிள்ளைகள், தந்தையை இழக்காத மிக கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் அங்கே சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள், மிக அன்போடு அரவணைக்கப்பட்டார்கள். தற்போது நடக்கக்கூடிய விஷயங்கள், அனாதை பிள்ளைகள் போலீசிலே விடப்படுவதும் திருப்பி வந்த இடத்துக்கு அனுப்பப்படுவதும் பெரிய கவலையான விஷயம்தான். அந்த நிர்வாகிகளோடு எப்படியாவது கதைத்து அல்லது போராடி ஏதோ ஒரு முறையிலே இந்த கல்லூரியை மீட்டெடுக்க வேண்டும், அரபு மொழிக்கு அதற்குரிய இடம் கொடுக்கப்பட வேண்டும்
எங்களுடைய இன்ஃபன்ட் ஹோமிலே வளர வேண்டிய பிள்ளைகள் பௌத்தாலோக மாவட்ட ஒரு குழந்தை பராமரிப்பகத்தில் சிலைக்கு முன்னால் சிரம்பு அணிவதை பழைய மாணவிகள் நாங்கள் கண்களால் பார்த்து விட்டு வந்தோம். இதற்கு மேல் எங்களுக்கு எப்படி பொறுமை காக்க முடியும்?
இன்னொரு பக்கம் இந்த அநியாயங்கள் வரிசை கட்டப்படுகின்ற நிலையில் அந்த நிர்வாகத்துக்கு எதிராக யாரேனும் பேசினால், அவர்களினுடைய அநியாயங்கள் அடாவடித்தனங்களுக்கு எதிராக யாரேனும் குரல் எழுப்பினால் ஒரே வழி அவர்களை அந்த பாடசாலையில் இருந்தே வெளியிலே அனுப்பிவிடுவதுதான். அப்படி அனுப்பப்பட்ட எத்தனையோ பேரினுடைய குரல் பதிவுகளும் இன்னமும் வலம் வந்து கொண்டுதான் இருக்கின்றன.
திடீரென்று என்னை என்னவென்று தெரியாது பாடசாலைக்கு சமூகமளிக்க சந்தர்ப்பத்தில் பெட்ரூமில் என்னை தொறப்படல லொக்காக இருந்த அந்த ஒரு அசம்பாவிதத்தை தொடர்ந்து எனக்கும் ஒரு பிள்ளைக்கும் நடந்த ஒரு இதை கொண்டு என்னால் அந்த பிள்ளைகளுக்கு சின்ன ஒரு அடி ஒன்று பட்டுட்டு அதை காரணமாக வைத்து அவர் பெற்றோர்களின் கதைத்த மூலமாக பெற்றோருக்கும் எனக்கும் எந்தவித முரண்பாடும் இல்லை. இதனை காரணமாக கொண்டு அடுத்த நாளே எனக்கு இடைவிலகல் கடிதம் தந்தார்கள். மருத்துவ விடுமுறையின் கீழ் தான் விலகி வரல, மருத்துவ விடுமுறையின் கீழ் கடிதம் முறையாக கொடுக்கப்பட்டு பெற்றோர் மூலமாக வீட்டில் இருக்கிறேன்.
இந்த வருடம் மார்ச் 4ஆம் தேதி வரை நான் அங்கு ஒரு ஆசிரியராக இருந்தேன். என்னுடைய சேவையும் இப்போது அவர்களுக்கு தேவையில்லை என்று காரியாலயத்துக்கு அழைத்து ஒரு விதமாக அவர்களை சொல்லிக்கொள்ளவும் முடியாது. என்னை பார்த்து நான் கேட்டேன், அப்படி என்றால் நான் வரக்கூடாது என்று சொல்கிறீர்களா? அப்போது சொன்னார்கள், கல்லூரியிலே இப்போது பொருளாதார பிரச்சனைகளும் இருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை கொண்டு அதை செய்து கொள்ளலாம். நான் சொன்னேன், நான் பணத்துக்காக வந்தவள் அல்ல, உங்களிடம் காசு தேடி நான் வரவில்லை, நான் கற்றதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற ஆசையில் தான் நான் வந்தேன், அது என்ன பிரச்சனையே அல்ல. ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், நான் இனிமேல் வரமாட்டேன் என்று கொஞ்சம் சொல்லிவிட்டு நான் வந்துவிட்டேன்.
பல கோடி ரூபாய் பெறுமதியுள்ள சொத்துக்களை தன்னகத்தை கொண்டிருக்கின்ற இந்த கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரியினுடைய விவகாரம் நாளுக்கு நாள் பிரச்சினையாக பூதாகரமாக வெடித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சினைகள் தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் கல்வி அமைச்சுக்குள்ளேயும் தங்களுடைய சேவைகளை செய்து கொள்ளக்கூடிய தற்பொழுதைய இந்த நிர்வாகம் இந்த கல்லூரியை சரியாக வழி நடத்துமா இல்லையா என்ற கேள்வி இப்பொழுது சமூகத்துக்கு மத்தியிலே எழுந்திருக்கிறது. எனவே ஏற்கனவே கஃபூரியா அரபு கல்லூரி பறிபோய் விட்டதாகவே கூறப்படுகிறது. இன்னொரு கல்லூரியையும் வகுப் செய்யப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்னொரு கல்லூரியும் பறிபோய்விடக் கூடாது என்பதுதான் யதார்த்தம். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.